TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு பள்ளிகளின் புதிய சீருடை மாற்றங்கள் பற்றிய விவரங்களை தான் வந்து நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். அரசு பள்ளிகளின் சீருடை மாற்றம் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை முழு விவர புகைப்படங்கள் உங்களுக்காக. வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கான புதிய சீருடை வண்ணங்கள் இதோ. ஃபார் பாய்ஸ், ஃபார் கேர்ள்ஸ், இந்த வண்ணங்கள்ல தான் நீங்க ஆடைகள் உடுத்தணும் நண்பர்களே. அடுத்து ஆறாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கான புதிய சீருடை வண்ணங்கள் இதோ. அடுத்து ஒன்பது பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கான புதிய சீருடை வண்ண நிறங்கள் இதோ. அடுத்து பதினொன்னு பனிரெண்டு வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான புதிய சீருடை வண்ணங்கள் ஃபார் பாய்ஸ், ஃபார் கேர்ள்ஸ். இந்த தகவல்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களையும் கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.